ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஏற்கனவே இந்த இதில் நம்ம 7 பார்ட்டு பார்த்துட்டோம். இது 8வது பார்ட்டு. அது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம், வேணா அந்த பார்ட்டு பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த 25 கொஸ்டினை பார்ப்போம். இது 25 கொஸ்டின் முடிச்சோடனே ஏற்கனவே நம்ம 2 செட் கொஸ்டின் முடிச்சிட்டோம். ரெண்டையும் சேர்த்து நம்ம டெலகிராமில் டெஸ்ட் வச்சுருவோம். வேணுங்கிறவங்க போய் எழுதி பார்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஏற்கனவே 6th கலைச்சொல் முடித்ததுனால அந்த டெஸ்ட்டு வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். ஆன்சரும் நம்ம ஈவினிங்கே அப்லோட் பண்ணிடுவோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. தலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த தலையோட நம்ம கீழே 4 கொடுத்துருக்காங்கல்ல, அதை சேர்த்து எது பொருந்துற மாதிரி புதிய சொல்லாக வருது அப்படின்னு பார்க்கணும். அப்போ தலை அப்படின்னா முறை தான் வரும், அதாவது தலைமுறை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இலையிலே சாப்பாடு அப்படின்னு பேச்சு வழக்க எழுத்து வழக்கா மாற்ற சொல்லியிருக்காங்க. இலையிலே அப்படின்னா நம்ம இலையிலே அப்படின்னு தான் சொல்லுவோம், அதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டினும் அதே தான் சொல்லியிருக்காங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணெய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எண்ணெய், அந்த தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு எழுத்து வழக்கு வந்து எண்ணெய் அப்படின்னு தான் வரும். அதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதுவும் அதே தான் கேட்டிருக்காங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்கா எழுத சொல்லியிருக்காங்க. ஊரிலிருந்து வந்தியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா ஊரிலிருந்து வந்தாயா அப்படின்னு கேட்கறது தான் நமக்கு எழுத்து வழக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் டேஸ் வரும். இப்போ உடன்பாடு எதிர்மறைன்னு ரெண்டு இதையுமே நம்ம ஒன்று போல இணைக்கணும்னா அந்த இடத்துல அரைப்புள்ளி தான் வரணும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான நிறுத்தல் குறிகள் இட்டு நிறுத்தல் குறியிட்ட தொடரை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள் அப்படின்னு. ஏன்னா குறிஞ்சி முல்லைங்கிறது ஒன்னொன்று ஒரு ஒரு திணை வகையை குறிக்கும். அதனால அதுக்கு ஒன்னொன்றுக்குமே கமா வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் பொருத்தமான நிறுத்தற்குறி தான் கேட்டிருக்காங்க. இதுல கற்றது கைமண் அளவு அப்படிங்கிறது வந்து ஒரு சென்டென்ஸு, அதனால கம்மா கொடுத்துருக்காங்க. கல்லாது உலகளவுன்னு அடுத்தது. ஆனா இது ரெண்டும் சேர்ந்து வந்து நேர்கூற்று, அதனால நேர்கூற்றுனால மேலே டபுள் கொட்டேஷன் வரும். அதனால நேர்கூட்டுக்கு டபுள் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஊர் பெயரின் மருவு கேட்டிருக்காங்க. மன்னார்குடி அப்படிங்கிற ஊர் பெயரோட மருவு வந்து மண்ணை அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கோயம்புத்தூர் ஊர் பெயரின் மருவுன்னா கோவை. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவுக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது கால் வலிக்கும் அப்படின்னா உருவதை உரைப்பது. அதாவது எனக்கு இப்போ கால் வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு உருவதை சொல்றதுனால உருவது கூறல் விடை. ஏன்னா அதுலேயே கொடுத்துட்டாங்க உருவதை உரைப்பதுன்னு, அதனால நமக்கு ஈஸி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கலைச்சொற்கள் இணையான தமிழ் சொல். சிப்ஸ் அப்படின்னு சொல்லி CHIPS அப்படின்னு இங்கிலீஷில் கொடுக்கறதுக்கு பதிலாக தமிழ்லையே சிப்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்கப்பா. தெளிவாக பார்த்துக்கோங்க. சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள் அப்படின்னு அர்த்தம். சிற்றுண்டி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே வச்சுருக்காங்க, ஏமாந்துடாதீங்க. கவனமாக படிக்கணும். கலை சொற்கள் தானேன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம்ப்பா, கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க அந்த சொற்களை நமக்கு அண்டர்லைன் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாய் இருந்தனர் அப்படிங்கிறதுக்கு சந்தோஷமாய் அப்படின்னா மகிழ்ச்சியாய் அப்படின்னு தான் அர்த்தம். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு சொல்லியிருக்காங்க. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு கூறுறது. அதாவது வலப்பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வலப்பக்கம் அப்படின்னு அந்த இடத்த வந்து சுட்டி காட்டுறாங்க, அதனால அது சுட்டு விடை. நெக்ஸ்ட் பாருங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது வந்து, அதாவது கதை கட்டுரை அது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு இனமா இருக்கிறதுனால அது இனமொழி விடை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. நீ பள்ளிக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொல்றது. போவேன் அப்படின்னு அவங்க நேரம் எதையுமே மறுத்து சொல்லலை, ஒண்ணுமே சொல்லல, போவேன் அப்படின்னு நேரடியா சொல்றாங்க. அதனால அது நேர்விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டிரான்ஸ்ஃபர் ஃபார் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஃபார் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னா டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா மாற்று அப்படின்னு அர்த்தம், ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சொத்துன்னு அர்த்தம். அதை வச்சே நம்ம போட்டுடலாம். ஆக்ட்னா சட்டம், அதை வச்சே நம்ம போட்டோம்னா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டுங்கிறது சொத்து மாற்று சட்டம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. ரிசிப்ட் அப்படின்னா அலுவலம் சார்ந்த சொற்கள்னே சொல்லிட்டாங்க, அதனால ரிசிப்ட்னா பற்றுச்சீட்டு. நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட்டும் அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தான் சொல்லியிருக்காங்க. பே பில் அப்படின்னா சம்பளப்பட்டி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலைமுகம் காணா பயிர் போல. அதாவது ஒரு பயிருக்கு வந்து மலையிலிருந்து தண்ணி கிடைக்கலன்னா அது எப்படி இருக்கும்? வாட்டமா இருக்கும். அதனால வாடி இருத்தல் அப்படிங்கிறதான் சரி. நெக்ஸ்ட் பாருங்க. உவமையின் பொருளிலிருந்து சரியான தொடரை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னு இருக்காங்க. விழல் அப்படின்னா அந்த வரப்புல வளரும்ல அந்த இது, அதுக்கு வந்து நம்ம நீர் இறைக்கணும் அப்படின்னு நீர் பாய்ச்சணும் அப்படிங்கிறது நமக்கு தேவையே இல்லை. அதனால அது வந்து பயனற்ற நிகழ்வு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க.
சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம், ஏன்னா அவன்தான் திருந்தினான். பிறவினை வாக்கியம் வந்து அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படிங்கிறது வந்து அவர்கள் அப்படிங்கும்போது அது பிறவினையில வராதுப்பா. செயப்பாட்டு வினைனா படுபட்டதுன்னு வரும், அதுதான் செயப்பாட்டு வினை. உரை முருகனால் படிக்கப்பட்டதுங்கிறதான் செயப்பாட்டு வினை. செய்வினை வந்து கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை. சரிங்களா? மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியான இணை வந்து அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? இது ஒன்று பார்த்துக்கோங்க. அது வந்து கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம் தான் வரும். கோவலனை வாளால் வெட்டினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து செயப்பாட்டு வினை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. கோவலன் வாளால் வெட்டுண்டான் அப்படிங்கிறது தான் செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. பொய்கையார் துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார், சரியான வினாவை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொய்கையார் வந்து அவரோட துன்பம் நீங்கிறதுக்காண்டி பாமாலை சூட்டுறார் அப்படின்னு. அதை நம்ம கொஸ்டினா எப்படி எழுதணும்னா, பொய்கையார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார், துன்பம் நீங்க வேண்டி அப்படின்னு வரும். லாஸ்ட் ஒன் பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படிங்கிறது கல்லணையை கட்டியது யார் அப்படின்னு தான் வரும். Thank you.